மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜூன் மாதம் 11ஆம் தேதி துவங்கி 20ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் ஒரு பிரம்மாண்டமான மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் மக்களை சந்திப்பது என்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ, மக்களுக்கு கோரிக்கைகள் இருக்கிறதோ, அங்கேயெல்லாம் உடனுக்குடன் களத்திலே நின்று அந்த மக்களை சந்தித்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தொடர் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த அடிப்படையில் இந்த 10 நாட்களும் கோடிக்கணக்கான மக்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள், மத்திய மாநில அரசுகளுடைய கொள்கைகளுக்கு மாற்றாக வைத்திருக்கக்கூடிய மாற்றுக் கொள்கைகள் உட்பட மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்கிற ஒரு மாபெரும் பணியை பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனுடைய நிறைவாக ஜூன் மாதம் 20ஆம் தேதி வடசென்னை மாவட்டம் அம்பத்தூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கத்தினுடைய நிறைவு பொதுக்கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிறைவு பொதுக்கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் எம்.ஏ.பேபி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அவர் அகில இந்திய பொதுச் செயலாளராக மதுரையில் சமீபத்தில் நடைபெற்ற கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அகில இந்திய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு கலந்து கொள்ளக்கூடிய முதல் பொது நிகழ்ச்சி இந்த 20ஆம் தேதி நடக்கக்கூடிய அம்பத்தூர் பொதுக்கூட்டம். தமிழ்நாடு முழுவதும் கடந்த 10 நாட்களாக மக்களை சந்தித்த போது அவர்கள் எங்களிடம் பகிர்ந்து கொண்ட அல்லது எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்த பல்வேறு கோரிக்கைகள் சம்பந்தமாகவும், எதிர்காலத்தில் அந்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பதற்கு எத்தகைய நடவடிக்கைகளை எடுப்பது சம்பந்தமாகவும் எல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்டாயம் திட்டமிடும். பல பேரும் ஓட்டுக்காக வருகிற போது இவர்கள் மக்களுக்காக வருகிறார்கள் என்கிற முறையில் அனைத்து பகுதி மக்களும் நாங்கள் என்னதான் சொல்லுகிறோம், என்னதான் பிரச்சனைகள், அதற்கு தீர்வை மாற்றுக் கொள்கைகள் இவர்கள் என்னதான் வைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகவாவது ஜூன் மாதம் 20ஆம் தேதி அம்பத்தூரில் நடக்க இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து அந்த பிரச்சார நிறைவு பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழுவின் சார்பில் மெத்த பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.